பழனி அருகே முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை வழங்கும் விழா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த சிவகிரிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் இ பெ செந்தில்குமார் அறிவுறுத்தலின்படி மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயனாளிகள் பதிவு செய்யும் முகாம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் சிவகிரிப்பட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் திமுக மாவட்ட தொழிலாளர் அமைப்பாளருமான மாரியப்பன், ஒன்றிய செயலாளர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றன. தொடர்ந்து இந்நிகழ்வில் துணை முதல்வர் பிருந்தா மாரியப்பன், கவுன்சிலர் பெருமாள் ஆகியோர் முன்னிலையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றன. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிவகிரிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை பெற்று பயனடைந்தனர்.